Hi friends, welcome to Paris kitchen. இன்றைக்கி வீடியோவில் ஒரு கப்பு ரவை தக்காளி இருந்தால் போதும், சூப்பரான ஒரு டிஃபன் உடனடியாக நம்ம செய்ய போகிறோம். வாங்க அதை எப்படி செய்யலான்னு வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. அதில் தக்காளி பழம் பெருசாக இருந்தால் 2, சின்னதாக இருந்தால் ஒரு 3 எடுத்துக்கோங்க. நான் இப்போ 3 எடுத்திருக்கேன். கூடவே காரத்துக்கு தேவையான 4 வரமிளகாய் எடுத்திருக்கேன். தோல் சீவிய ஒரு துண்டு இஞ்சி. இது எல்லாத்தையும் நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக இந்த மாதிரி அரைச்சிட்டு வந்துடுங்க. தண்ணி எதுவும் சேர்க்க தேவையில்லை. அப்படியே நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. இப்போ இதுக்கு கூட நம்ம ஒரு கப்பு ரவை எடுத்துக்கலாம். இதையும் அதிலே சேர்த்துக்கோங்க. கூடவே 1/4 கப் அளவு கோதுமை மாவு, அதையும் இதிலேயே சேர்த்துக்கோங்க. இப்போ தேவையான அளவு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ கப்பில் ரவை எடுத்தோமோ அதே கப்பில் ஒரு கப் அளவு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் மறுபடியும் நல்ல ஒரு ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்து வந்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். தண்ணி அதிகம் சேர்க்காதீங்க. இப்போ இதைய மிக்சி ஜார்லேருந்து நம்ம ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு கெட்டியமாக இருக்குது. இது கூடவே நம்ம மிக்சி ஜாரை கொஞ்சமாக கழுவிட்டு தண்ணி அந்த தண்ணியும் கொஞ்சமாக நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா கொஞ்சம் கலந்து விடுங்க. கலந்துட்டு நம்ம இது ஒரு 10 நிமிஷம் ஊற வைக்கணுங்க ஃப்ரெண்ட்ஸ். ரவையெல்லாம் சேர்த்துருக்கறனால நம்ம கொஞ்சம் 10 நிமிஷம் ஊற வைக்கலாம். அடுத்தது இந்த தோசைக்கு தேவையான சட்னி ஒன்று ரெடி பண்ணிடலாங்க ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப ஈஸியான டேஸ்டியான சட்னி நம்ம ரெடி பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், அதுக்கு ஒரு கப் அளவு தேங்காய் துருவல் எடுத்திருக்கேன். அதுக்கு கூட 1/4 கப் அளவு பொட்டுக்கடலை சேர்த்துருக்கேன். கூடவே ஒரு துண்டு இஞ்சி, 3 பல் பூண்டு, 2 பச்சை மிளகாய், கொஞ்சமாக உப்பு, அரை ஸ்பூன் அளவு சீரகம், கொஞ்சமாக தேவையான அளவு தண்ணி சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நம்ம சட்னியை அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ இதையே நம்ம ஒரு பவுல்லைக்கு மாற்றிக்கலாம். கூடவே கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அதையும் இதிலேயே ஊற்றிக்கலாம். இதுக்கப்புறமா நம்ம ஒரு தாளிப்பு சேர்த்தோம்னா நம்மளுடைய ஈஸியான சட்னி ரெடி ஆயிடுச்சு. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோ பார்க்குற எல்லா ஃப்ரெண்ட்ஸும் மறக்காமல் என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். இப்போ நம்ம சட்னி ரெடி ஆயிடுச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். அடுத்தது வாங்க நம்ம தோசை எப்படி சுடுறதுன்னு பார்க்கலாம். இப்போ அதுக்கு ஒரு பேன் எடுத்து வச்சுக்கோங்க. ஓரளவுக்கு கல் சூடானதுக்கப்புறமா நம்ம அதில் 1.5 கரண்டி அளவு நீங்கள் கொஞ்சமாக மாவு சேர்த்துக்கோங்க. அப்போ அதை நல்லா லேசாக தேய்ச்சி விடுங்க. அப்போ நல்லா மொறுமொறுப்பாக கிரிப்ஸியாக நமக்கு கிடைக்கும். எந்த அளவுக்கு உங்களால் லேசாக தேய்க்க முடியுமோ அந்த அளவுக்கு லேசாக தேய்ச்சிக்கோங்க. இப்போ பாருங்கள், நம்மளோட தோசை நல்லா கலர் மாறி கலர்ஃபுல்லாக சூப்பராக இருக்குது. இப்போ இந்த தோசை மேலே கொஞ்சமாக ஆயில் சேர்த்துக்கலாம். நல்லா வெந்து வரட்டும். ஒரு 5 நிமிஷம் டைம் எடுக்கட்டும். நல்லா வெந்து வரும்போது நீங்கள் லைட்டாக திருப்பி விடுங்க. திருப்பி போட்டு நம்ம இன்னொரு பக்கத்தையும் வேக வச்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், நம்மளுடைய சூப்பரான தோசை ரெடி ஆயிடுச்சு. தக்காளி தோசை. இஞ்சி பூண்டு இதெல்லாம் சேர்த்துருக்கிறதுனால நல்ல வாசனையோட காரமாக சூப்பரான நம்மளுடைய ரவா தோசை ரெடி ஆயிடுச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இதே மாதிரி நம்மக்கிட்ட இருக்கிற எல்லா மீதமுள்ள மாவுகள்லையும் இதே மாதிரி நம்ம தோசை சுட்டு எடுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ரவா தோசை ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு கூடவே நம்ம சிம்பிளாக ஈஸியாக ரெடி பண்ண சட்னியோட இந்த தோசையை வச்சு சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்க.